Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். சமீபத்தில் நம்ம சேனலில் ஒரு கேக் வீடியோ போட்டிருந்தோம். ஆனால் அதை விட ரொம்ப ஈஸியான ஒரு கேக் வேணும்னு சொல்லி நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்கள் கொஞ்சம் பேர் கேட்டிருந்தாங்க. அதனால் சிம்பிளாக சட்டுன்னு செய்கிற மாதிரி ஒரு சூப்பரான கேக் தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிறோம். நியூ இயருக்கு நீங்கள் கேக் வெளியில் வாங்குறதா இருந்தால் இந்த மாதிரி வீட்டிலேயே கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம், சூப்பராக இருக்கும். அரை கிலோ கேக்கையும் அரை மணி நேரத்தில் வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் காலி பண்ணிடுவாங்க. அந்தளவுக்கு ஒரு அட்டகாசமான டேஸ்ட்டில் உள்ள இந்த கேக்கை எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்க்கலாம். இந்த கேக் பண்ணுறதுக்கு மீடியம் சைஸ் மிக்சி ஜார் ஒன்று எடுத்துகிட்டு அதில் மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப்பு, அதாவது ஒரு 200 கிராம் அளவுக்கு ரவை இதில் சேர்த்துக்குவோம். அடுத்ததாக இந்த மிக்சி ஜாரில் சீனி ஒரு 150 கிராம் அளவுக்கு சேர்த்துருக்குறோம். இது ரெண்டையும் சேர்த்து நல்லா பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ரொம்ப நைஸாக பவுட்ரு மாதிரி அடிக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ இந்தளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த பெரிய மிக்சிங் பவுலில் சேர்த்துடலாம். அடுத்ததாக இதில் ஒரு 50 கிராம் தேங்காய் துருவல் சேர்த்துருக்குறோம். இது வந்து ட்ரை தேங்காய் துருவல் தான். நீங்கள் வீட்டில் இருக்கிற தேங்காயை ஒரு அரை முடியை உடச்சி கூட நல்லா துருவிட்டு இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுருவோம். அடுத்ததாக இதில் 50 ml மட்டும் சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துக்கிறோம். இந்த சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்து செய்யும்போது நமக்கு நல்ல சாஃப்ட்னஸ் இருக்கும். இந்த கேக்கை பொறுத்தளவுக்கு சன்ஃப்ளவர் ஆயில் ஒன்று தான் நமக்கு வாசனை இல்லாத எண்ணெயாக இருக்கும். அதனால் அதையே சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு 200 ml அளவுக்கு பால் சேர்த்துக்கிறோம். இந்த பால் காய்ச்சி ஆற வச்ச பால் தான். இப்போ விஸ்கை வச்சு இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இன்றைக்கி நம்ம சேர்த்துருக்கிற பொருள் எல்லாமே எப்போவும் உங்கள் வீட்டில் இருக்கிற பொருள் தான். அதனால் நீங்கள் ரொம்ப சிம்பிளாகவே இதை செஞ்சிடலாம். இப்போது இந்தளவுக்கு நல்லா கலந்தாச்சு. கலந்துட்டு இதை நல்லா ஊற வைக்கணும். ஏன்னா ரவையெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால இது ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். ஒரு மூடி போட்டு நல்லா ஊற விட்டுருவோம். இப்போ 15 நிமிஷம் ஆச்சு. இப்போ இதை ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம சேர்க்கும்போது கொஞ்சம் லிக்யூடாக இருந்தது. ஒரு கால் மணி நேரம் ஊறின உடனே நல்லா கட்டியாகி வந்திருக்குது. இப்போது கலந்து விட்டுட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, 1/4 டீஸ்பூன் சோடா உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், இதோட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ். இப்போ இந்த நாளையும் இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் வெண்ணிலா எசன்ஸ் பிடிக்கலை அப்படின்னாலும் நீங்கள் தவிர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடி இன்னும் கொஞ்சம் எக்ஸஸாக கூட சேர்த்துக்கலாம். எது சேர்த்தாலும் நல்லா மணமாக தான் இருக்கும். இப்போ சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டலாம். நம்ம பேக்கிங் பவுடரும் பேக்கிங் சோடாவும் சேர்த்துருக்குறோம். அதனால் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. உங்கள் வீட்டில் பேக்கிங் பவுடர் இல்லை அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை. நீங்கள் லைட்டாக சோடா உப்பு மட்டும் சேர்த்துட்டு நீங்கள் எப்பயும் போல் கலந்து பண்ணலாம். அதே அளவுக்கு ஸ்ட்ரக்சர் உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ ஃபைனலாக எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷமாவது இதை நல்லா கலந்து விட்டுறணும். ஏன்னா சோடா உப்பு இதெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால நல்லா கலந்து விட்டோம்னா நமக்கு நல்லா ப்ளஃபியாக கிடைக்கும். இப்போ கலந்துட்டு ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்ததாக நம்ம இன்றைக்கி இந்த கேக்கை பார்த்திங்கன்னா பேனில் தான் ஊற்றி எடுக்க போகிறோம். அதனால் நம்ம வீட்டில் இருக்கிற நான்ஸ்டிக் பேனு எதாக இருந்ததுன்னா இந்த மாதிரி ஃபுல்லாக உள்ள எண்ணெய் அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். அந்த பேனோட பாட்டத்தில் சைடில் எல்லாத்துலேயும் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு பட்டர் பேப்பர் இருந்தது அப்படின்னா இதில் சேர்த்துக்கோங்க. உங்கள் வீட்டில் பட்டர் பேப்பர் இல்லை அப்படின்னா நீங்கள் பேப்பர், ஒயிட் பேப்பர் நல்லா டார்க்கான திக்கான பேப்பர் இருந்ததுன்னா அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். எல்லாமே ஒன்றா தான் இருக்கும். இப்போ அந்த பேப்பரை நல்லா உள்ளே வச்சுட்டு அதுலேயும் மேலே லைட்டாக எண்ணெயை அப்ளை பண்ணி விட்டுறலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். கலந்து வச்ச மாவை மொத்தத்தையுமே இதில் சேர்த்துடலாம். நமக்கு அது கிட்டத்தட்ட பேனில் பார்த்திங்கன்னா ஒரு கால்வாசி அளவுக்கு தான் இருக்கும். ஆனால் வெந்து வரும்போது நமக்கு பாதிக்கும் மேலே நல்லா வந்துடும். இப்போ இந்தளவுக்கு ஊற்றிட்டு லைட்டாக ஒரு தடவை டேப் பண்ணி விட்டுறலாம். இந்த மாதிரி தட்டி விட்ருவோம்.
இப்போ இந்த பேக் பண்ணுறது தான் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கஷ்டமான வேலையாக அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் ரொம்ப ரொம்ப சிம்பிள் தாங்க. இப்போ இன்றைக்கி நம்ம இந்த கேஸ் ஸ்டவ்வில் சின்ன பர்னரில் வச்சுருக்கோம். சின்ன பர்னரில் மீடியம் பர்னரில் வச்சு அதில் ஒரு பழைய தோசைக்கல்லை அப்படியே வச்சாச்சு. அந்த தோசைக்கல்லுக்கு மேலே தான் இந்த பேனை வச்சுருக்குறோம். இப்போ ஒரு மூடியை வச்சு ஒரு 20 நிமிஷம் இதை நல்லா பேக் பண்ணி எடுத்துக்கலாம். அடுப்பு சின்ன பர்னரில் மீடியம்லேயே இருக்கட்டும். இப்போ இது சரியாக 20 நிமிஷம் ஆயிருக்குங்க. இந்தளவுக்கு பேக் ஆன உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். டைமிங் வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு டவுட்டாக இருந்தது அப்படின்னா ஒரு குச்சியை வச்சு கூட குத்தி பார்த்துக்கோங்க. ஆனால் அந்த 20 நிமிஷம் அப்படிங்கிறது ரொம்ப சரியான நேரம் அதுக்கு. இப்போ குத்தி பார்த்தோம்னா உள்ளே பார்த்தீங்கன்னா மாவு இருக்காது, பச்சை மாவு இது இருக்காது, நல்லா பேக் ஆகியிருக்கும். இதை அப்படியே எடுத்து ஒரு பக்கம் ஆற வச்சுருவோம். அடுத்ததாக ஒரு பால் பாத்திரத்தை எடுத்து அடுப்பில் வச்சுருக்கிறோம். வச்சுட்டு இதில் ஒரு அரை லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்துக்கிறோம். நீங்கள் பாக்கெட் பாலாக இருந்தால் 250 ml பால், 250 ml தண்ணி கலந்து இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ பால் அடுப்பில் வச்சுட்டு ஒரு 50 கிராம் அளவுக்கு இனிப்பு இது சேர்த்துக்கிறோம். இந்த அளவுக்கு சேர்த்தாலே போதும். ரொம்ப சேர்த்தோம் அப்படின்னா ஓவராக திகட்டுற மாதிரி இருக்கும். இப்போ இந்த சீனியை நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கரைஞ்சி கொதிச்சு வரட்டும். அதே நேரத்தில் இன்னொரு சின்ன பவுல் எடுத்துகிட்டு அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துருக்குறோம். இந்த கஸ்டர்ட் பவுடர் அப்படிங்கிறது ஒன்றுமே இல்லைங்க, சூப்பர் மார்க்கெட்லேயே கிடைக்கும். இதோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டப்பா இருக்கும். அதுவே பார்த்தீங்கன்னா ஒரு 40 ரூபா 50 ரூபா அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். ஆனால் ஒன் டைம் நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அடிக்கடி தேவைப்படும் போது நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அதிலேருந்து அது 100 கிராம் வெயிட் இருக்கும். அதிலேருந்து வெறும் 2 டேபிள் ஸ்பூன் தான் சேர்த்துருக்குறோம். இப்போ அந்த கஸ்டர்ட் பவுடரில் ஒரு 100 ml பால் கொஞ்சம் மிச்சம் இருந்ததை எடுத்து வச்சுருக்கிறோம். அந்த பாலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். கட்டி இல்லாமல் நல்லா கலந்துட்டு அதை எடுத்துகிட்டு வந்து இங்கே பால் ஏற்கனவே சூடாக ஆரம்பிச்சிருச்சு. அந்த சூடான பாலில் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட ஆரம்பிச்சிடலாம். நம்ம சேர்த்த கொஞ்ச நேரத்துலேயே இது கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிப்பட ஆரம்பிச்சிரும். இந்த கஸ்டர்ட் பவுடரை பாலில் கலந்து ஒரு நிமிஷம் தான் ஆயிருக்குது. பார்த்தீங்கன்னா இந்தளவுக்கு திக்காய் வந்திருக்குது. நமக்கு அந்த கஸ்டர்ட் பவுடர் நல்லா வேகணும் அப்படிங்கிறதுனால ஒரு 3 நிமிஷமாவது இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறணும். இப்போ 3 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்தளவுக்கு நல்லா திக்காகி வந்திருக்குது. இந்த இடத்துல ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக இந்த கேக்கை பேனை விட்டு வெளியில் எடுக்கணும். நம்ம ஏற்கனவே பட்டர் சீட்டு சேர்த்துருக்குறோம். அதனால் இந்த சைடில் வந்து சின்னதாக இந்த மாதிரி கத்தி ஏதாவது குச்சி வச்சுட்டு லைட்டாக எடுத்து விட்டுக்கலாம். ரொம்ப ஈஸியாகவே வந்துடும். எடுத்து விட்டுட்டு இந்த மாதிரி தட்டு வச்சு அப்படியே திருப்பிட்டோம் அப்படின்னா அப்படியே தட்டுக்கு வந்துடும். பேனில் ஒட்டுமோன்னு பயப்பட வேண்டாம். ரொம்ப சிம்பிளாக வந்துடும். அதே நேரத்தில் ரொம்ப கருவும் கருகாது. இப்போ மேலே இருக்கிற அந்த பட்டர் பேப்பரை அப்படியே பிரித்து எடுத்துக்கிடுவோம். அந்த பட்டர் பேப்பரை கம்ப்ளீட்டாக எடுத்துகிட்டு இதை அப்படியே திரும்பவும் அதே பேன்லேயே வச்சிடலாம். அந்த பேனில் வச்சுட்டு அப்படியே இதை நல்லா சரி பண்ணி வச்சுருவோம், நல்லா மிடில். அடுத்ததாக நம்ம கஸ்டர்ட் பவுடர் காய்ச்சி வச்சுருக்கிறோம் பாலில். அது லேசான வெது வெதுப்பான சூட்டில் தான் இருக்குது. அதை அப்படியே எடுத்து இதில் ஃபுல்லாக ஊற்றிடலாம். நம்ம காய்ச்சினது எல்லாத்தையுமே மொத்தமாக ஊற்றிடலாம். இது இந்தளவுக்கு ஊற்றினாலும் நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ அந்த க்ரீமை ஊற்றிட்டு இதுக்கு மேலேயே கொஞ்சம் இந்த கலர் ஸ்ப்ரிங்கிள்ஸ் இருக்குது, அதை போட்டுக்கலாம். இது நல்லா இனிப்பாக இருக்கும். நீங்கள் வீட்டில் டுட்டு ஃப்ரூட்டி இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லை பாதாம் பிஸ்தா இருந்ததுன்னா லைட்டாக சீவிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ லைட்டாக டெக்கரேட் பண்ணிவிட்டு இதை ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற விட்டுருவோம். அந்த க்ரீம் எல்லாமே அந்த கேக்கில் நல்லா இறங்கிரும். இப்போ அரை மணி நேரம் கழித்து இதை நம்ம கட் பண்ணிக்கலாம். நல்லா ஷார்ப்பான ஒரு கத்தியை வச்சுட்டு ரெண்டு பக்கமாக கோடை போட்டுருவோம். கோடை போட்டுட்டு ஒரு கரண்டியை வச்சு எடுத்தோம் அப்படின்னா நமக்கு அப்படியே கொத்தோடு வரும்.
இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக போட்டு குழந்தைகளுக்கெல்லாம் கொடுத்துட்டிங்கன்னா அவ்வளவு டேஸ்ட் பண்ணி சாப்பிடுவாங்க. ஏன்னா அதில் உள்ளே இருக்கிற அந்த ரவா கேக்கு, அதில் மேலே இருக்கிற அந்த க்ரீம் எல்லாம் கலந்து சாப்பிடும்போது டேஸ்ட்டே பார்த்திங்கன்னா அவ்வளவு பெர்ஃபெக்டாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் வீட்டில் இருக்கிற நேரத்தில் இந்த மாதிரி ஒரு கேக்கை செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.